ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செல்ஃப் makeup எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து makeup பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து இந்த வெட் வைப்ஸ் எடுத்துட்டு நல்லா ஃபேஸை க்ளீன் பண்ணிடணும் கைஸ். இந்த ஃபேனை வச்சு யூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து மாய்ஸ்சரைஸ் மாய்ஸ்சரைஸ் பண்ணிடணும். ஃபேஸை ஃபுல்லாக வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணிடணும். கலர் கரெக்டருக்கு க்ரீம் யூஸ் பண்ணலாம். நம்ம எங்கெங்கே மார்க்ஸ் இருக்கோ அங்கே பிம்பிள் மார்க் இருக்கோ க்ரீம் யூஸ் பண்ணலாம். நம்ம பிளாக் மார்க்ஸ்க்கெலாம் நம்ம இது பண்ணியாச்சு, கலர் கரெக்டர் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா டேப் பண்ணிடணும், பிளெண்ட் பண்ணணும். நம்ம ஷேட் செக்கிங் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நம்ம டோனுக்கு எது செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபவுண்டேஷன் எடுத்துக்கிறணும். ஃபவுண்டேஷன் எடுத்துட்டு நல்லா டேப் டேப் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிடணும். அதாங்க முக்கியம், ஃபுல் கவரேஜ் இருக்கணும்.
போய் நீங்க ஒரு ஹார்வெஸ்ட் மொமெண்ட்னு சொல்லுவீங்க.
ஓகே, இதுதான் என்னோட I look, I makeup.
நான்
இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஐப்ரோக்கு போயிடலாமா?
அந்த வார்த்தையை நான் ஒரு
ஐப்ரோ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
ஆனால் இந்த மூணு மாசத்துல வெறும் எந்த நேரமும்
ஃபார் ஐப்ரோ. இப்போ இந்த ஐப்ரோ வந்து நல்லா ஷேப்பாக வந்து நம்ம ட்ரா பண்ணணும்.
கரெக்டா நம்ம வச்சா அப்படின்னு இருந்தேன்.
ஓகேவா?
நான் கும்பிட்ட என்னோட கருப்பனோட துணை
இதுதான் என்னோட சிம்பிள் செல்ஃப் makeup.
அவன் கும்பிட்ட சொடலமாடனோட துணையான்னு எனக்கு தெரியல மக்களே.
ஓகேவா?
யாரோ ஒருத்தர்.